நமக்கு இந்த மாதிரி ஒரு சமன்பாடு கிடைத்திருந்தது. முந்தைய பகுதியில சுருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சமன்பாடு கிடைத்திருந்தது. இதோட தொடர்ச்சியை பார்ப்போம். சரி, இது சுருக்கி நம்ம எக்ஸ் வர்க்கம் செய்ய 16 எக்ஸ் சக 30ன்னு காட்டணுமே. அதுக்கு என்ன செய்யணும்னா தெரியாக்கணியங்கள்ல பாருங்க யார் யார் இருக்கா, இங்கே ஒரு எக்ஸ் வர்க்கம் இருக்காரு, இங்கேயும் ஒரு எக்ஸ் வர்க்கம் இருக்காரு. சரியா? எக்ஸ் வர்க்கமோ எக்ஸ் வர்க்கமோ என்ன செய்யப்படுறாங்க, கூட்டப்படுறாங்க. ஆகவே எக்ஸ் வர்க்கத்தோட எக்ஸ் வர்க்கத்தை கூட்டும் போது 2 எக்ஸ் வர்க்கம்னு வரும். அதற்கு அடுத்தபடியா 256 இருக்கு, அவர் அப்படியே இருக்கட்டும். இங்க மறை 16 எக்ஸ் மறை 16 எக்ஸ் பாருங்க, ரெண்டு பேர்லயுமே ஒரே அடையாளம் இருக்கிறது. ரெண்டு பேருமே மறை அடையாளம் தானே வைத்திருக்கிறாங்க. ஆகவே மறை 16 மறை 16 சேர்ந்து மறை 32 எக்ஸ்ன்னு வரும். இந்த நேர் 256 அப்படியே இருக்க இந்த 196 வலப்பக்கமாக கொண்டு வர போறோம். ஏன்னா பாருங்க, எல்லா பெருமானங்களுமே சமன்பாடு அப்படின்னு வந்துட்டா சமன்பாடுல ஒரு பக்கமா பூஜ்ஜியமும் மற்ற எல்லா பெருமானங்களுமே சமன்பாட்டின் ஒரு பக்கமாக கொண்டு வருதல் வேண்டும். சரியா? இந்த 196 நம்ம இந்த பக்கமா கொண்டுட்டு வந்தோம்னா இந்த 196க்கு எந்த ஒரு அடையாளமுமே தரப்படல தானே. ஆகவே இவருக்கு நேர் அடையாளம் இருக்கிறதாக நம்ம கருதலாம். நேர் 196 சமன்பாட்டின் எதிர்பக்கமாக நம்ம கொண்டு வரும் போது மறை 196ஆக மாறும். பாருங்க, இங்க என்ன செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா எக்ஸ் வர்க்கமும் எக்ஸ் வர்க்கமும் சேர்ந்துக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து 2 எக்ஸ் வர்க்கம். அடுத்து மறை 16 எக்ஸும் மறை 16 எக்ஸும் சேர்ந்தா மறை 32 எக்ஸ். ஓகே, அதே மாதிரி 256 அவ்வாறே இருக்கிறார். இந்த இங்கே ஒரு இலக்க பெருமானம் பாருங்க, இலக்கம் மட்டும் இருக்கிறது, 196 இருக்கு. அவரையும் சமன்பாட்டின் ஒரே பக்கமா பெருமானங்கள் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். அப்ப இந்த பக்கமா பூஜ்ஜியம் எடுத்துடலாம் தானே, பூஜ்ஜியத்தை ஒரு பக்கமா கொண்டு வந்துட முடியும். ஓகே, இது சுருக்குவோம். மேலும் 2 எக்ஸ் வர்க்கம் மறை 32 எக்ஸ் அவ்வாறே இருக்க பாருங்க, 256ல இருந்து 196 கழிக்கணும். 256ல இருந்து 196 கழிக்கும் போது உங்களுக்குரிய விடை நேர் 60 அப்படின்னு கிடைக்கும். நேர் 60 சமன் 0 சமன் 0. கிட்டத்தட்ட நம்ம இந்த மாதிரி ஒரு விடைக்கு வந்துட்டோம். சரியா? கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு விடைக்கு வந்துட்டோம். இதை மேலும் சுருக்குறதன் மூலமா அதே சமன்பாட்டை நம்ம கட்டாயம் எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். என்ன செய்யணும்னா இங்க என்ன நடந்திருக்கு, இங்க எக்ஸ் வர்க்கம் மட்டும் தானே இருக்கு. என்ன நடந்திருக்குன்னா அந்த 2 இல்லாம போயிருக்கு. 2 இல்லாம போகணும்னா என்ன செய்யணும்னா நீங்க 2 பொதுவா எடுக்கணும். இந்த எல்லா பெருமானங்கள்ல இருந்துமே 2 பொதுவா எடுக்கணும். 2 பொதுவா எடுத்தீங்கன்னா பாருங்க, எக்ஸ் வர்க்கம் 2 பொதுவா எடுத்துட்டீங்கன்னா எக்ஸ் வர்க்கம் வந்துருவாரு. மறை அடையாளம் 32 2ஆல பிரிச்சிட்டோம்னா மறை 16 எக்ஸ்ன்னு வரும். சக 60 2ஆல பிரித்தோம்னா 30. இங்கே நம்ம என்ன செய்யறோம்னா பாருங்க, இதே சமன்பாடு வந்துட்டு, இதே சமன்பாடு நமக்கு வந்துட்டு. எப்படி அதை எடுத்தோம்? சுருக்குறதெல்லாம் ஓகே, இவ்வளோ பேரும் சுருக்கி எடுத்துட்டோம். 2 எக்ஸ் வர்க்கம் சய 32 எக்ஸ் சக 60. ஆனா நமக்கு கேள்வியில 2 எக்ஸ் வர்க்கம்னு தரல தானே, எக்ஸ் வர்க்கத்துக்கு குணகமே தரப்படலை. அதனால இதுல இருந்து 2 நம்ம பொதுவா எடுக்க வேண்டும். 2 வந்து பொதுவா எடுக்க வேண்டும். அப்ப நமக்கு எக்ஸ் வர்க்கம் என்ற விடை வரும் தானே. பொதுவா எடுக்கிறோம்னா என்ன செய்ய போறோம்னா எல்லா சமன்பாட்டையும் 2ஆல் வகுக்க போறோம். 2 எக்ஸ் வர்க்கத்தை 2ஆல் வகுக்கும் போது எக்ஸ் வர்க்கம் கிடைக்கும். மறை 32 எக்ஸ் 2ஆல வகுத்தீங்கன்னா பாருங்க, 32 2ஆல வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 16 அப்படின்ற விடை கிடைக்கும். அதுதான் இங்க எழுதியிருக்கேன். அந்த மாதிரி 60 2ஆல் வகுக்கும் போது உங்களுக்கு விடை 30ஆக கிடைக்கும். இது சமன் 0, இது சமன் 0. இதை நான் வந்து என்ன செய்ய போறேன்னா அப்படியே இதை கொண்டு வந்து இடப்பக்கமா எழுதிக்க போறேன். சரியா? சமன்பாடு அப்படியே திருப்ப போறேன். இந்த பக்கம் இருக்கிறவ எல்லாத்தையும் வலப்பக்கமாக உள்ள பெருமானங்கள் அனைத்தையும் இடப்பக்கமாக கொண்டு வர போறோம். 2 எக்ஸ் வர்க்கம் சய 16 எக்ஸ் சக 30 சமன் 0 சமன் 0. இலகுவானதுதான். என்ன செய்திருக்கிறோம்? சமன்பாட்டுக்கு வலப்பக்கமாக உள்ள பெருமானம் எல்லாமே இடப்பக்கமா கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம விடைக்கு ஏத்த மாதிரிதான் இந்த கேள்வியை அணுகணும். சரியா? விடைக்கு ஏத்த மாதிரிதான் கேள்வியை அணுகி அதற்குரிய விடையை கண்டுபிடிக்க போறோம். ஆகவே 2 பொதுவா எடுத்துட்டோம். இங்க 2 மட்டும் நமக்கு கடைசி விடையில இல்லதானே. என்ன செய்ய போறோம்? இந்த 2 இந்த மொத்த கோவையுமே பெருக்கி கொண்டு இருக்கு. அதை கொண்டு போய் பூஜ்ஜியத்தால வகுக்கும் போது நமக்கு இறுதியாக ஒரு சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சய 16 எக்ஸ் சக 30 சமன் 0 அப்படின்ற விடை கிடைக்கக்கூடியதா இருக்கும். இவ்வாறு சுருக்கும் போது உங்களுக்குரிய விடை கிடைக்கும். பாருங்க என்ன செய்திருக்கோம், இங்க 2 மட்டும் இல்ல, மத்தபடி எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாருமே இருக்கிறாங்க. எக்ஸ் வர்க்கம் இருக்காரு, மறை 16 எக்ஸ் இருக்கிறாரு, நேர் 30 இருக்கு, சமன் 0 இருக்கு. 2 என்ன செய்ய போறோம்னா 2 கொண்டு போய் பூஜ்ஜியத்தால வகுத்து விட்டுட்டீங்கன்னா 0 அப்படியே தான் இருக்கும். பூஜ்ஜியத்தை எந்த பெருமானத்தால் வகுத்தாலும் பெருக்குனாலும் 0 அவ்வாறே இருக்கும். இவ்வாறு சுருக்குவதன் மூலம் நமக்குரிய விடையை எடுத்துக்கொண்டோம். முதல்ல இருந்து என்ன செய்தோன்றதை யோசிச்சு பாருங்க. 2 பக்கங்களின் நீளங்கள் தந்தாங்க. அதை வைத்துக்கொண்டு பைதகரஸ் தொடர்பு எழுதி 16 எக்ஸ் அதை விரித்து எழுதி அதை சுருக்கி பாருங்க. சுருக்கி என்ன செய்திருக்கோம்? எக்ஸ் வர்க்கமும் எக்ஸ் வர்க்கமும் 2 எக்ஸ் வர்க்கமா மாறிடுவாங்க. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மறை 16 எக்ஸும் மறை 16 எக்ஸும் சேர்ந்து மறை 32 எக்ஸ் 256 அவ்வாறே இருக்க இந்த பக்கமா இடப்பக்கமா உள்ள பெருமானத்தை வலப்பக்கமாக கொண்டு வரும்போது அதனுடைய அடையாளம் மாற்றமடையும். 2 எக்ஸ் வர்க்கம் சய 32 எக்ஸ் ஆக 60ன்னு வந்தது. இந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கிற, ஆனா 2ன்ற ஒரு பெருமானம் மட்டும் மேலதிகமா இருக்கு. ஆகவே மொத்தமாக ஒட்டுமொத்தமாக 2ஐ பொதுவா எடுக்கும் போது 2 கொமனா வந்துரும். உள்ளால எக்ஸ் வர்க்கம் 32 ரெண்டால பிரித்தா 16, 60 ரெண்டால பிரித்தா 30 எழுதியிருக்கிறோம்.
விடையில பாத்தீங்கன்னா விடையை வைத்துக் கொண்டு தானே நம்ம கேள்வி அணுகணும் இந்த மாதிரி அட்சர கணித சந்தர்ப்பங்கள்ல. ஆகவே அவங்க வந்து விடையை இடப்பக்கமா தந்திருக்காங்க. இவர் அப்படியே தூக்கி கொண்டு போய் இடப்பக்கமா போட்டு இந்த பூஜ்ஜியத்தை அப்படியே தூக்கிட்டு வந்து வலப்பக்கமா போட்டுட்டேன். பிறகு இந்த இரண்டால பூஜ்ஜியத்தை வகுக்கும் போது நமக்குரிய அட்சர கணித சமன்பாடு கிடைக்கும், இருபடி சமன்பாடு கிடைக்கும். ஏன் அட்சர கணிதம்னு யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தெரியா கணியங்கள் இருக்குதானே, தெரியா கணியங்கள் சம்பந்தமான நம்ம சமன்பாடுகளை உருவாக்கும் போது அவை அட்சர கணித சமன்பாடு. இது எக்ஸினுடைய இரண்டாம் படி, அதாவது எக்ஸின் வர்க்கம் வருதுதானே இங்க, அதனால எக்ஸினுடைய இரண்டாம் படியில் இருக்கிறனால இருபடி சமன்பாடு அப்படின்ற ஒரு வேர்டுமே இதற்கு நம்ம வழங்கலாம் போறோம்னா. அடுத்தபடியா நமக்கு தெரிய வேண்டியது இருபடி சமன்பாட்டின் அமைவு. இவரை வந்து நம்ம ax வர்க்கம் பிளஸ் bx plus c என்ற வடிவில் யோசிக்க வேண்டும். ax வர்க்கம் பிளஸ் bx plus c, அதாவது இங்கே x வர்க்கம் இருக்கிறாரா, x வர்க்கத்தின் குணகத்தை ஏன்னு சொல்லுவோம். x வர்க்கத்தின் குணகத்தை ஏன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல a வந்து எதுவுமே இல்லை ஏக்கு பதிலா, அதனால நம்ம ஒண்ணுன்னு போட்டுக்கலாம். அதற்குரிய அடையாளம் நேர். சரியா? ஒன்றுன்னு போட்டுக்கொண்டு நேர். பாருங்க, எந்த நம்பருமே அங்க தரல அப்படின்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரியா? அந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அதற்குரிய அடையாளம் நேராக இருக்கும். ஆகவே இங்கே ஏயினுடைய பெருமானம் நம்ம கண்டுபிடிச்சு எடுக்கணும். நேர் ஒன்று. ஒவ்வொரு கேள்விக்கு ஏற்ற மாதிரி ஏ பி சி பெருமானங்கள் மாறிக்கொண்டே போகும். அடுத்தது பியினுடைய பெருமானத்தை கண்டுபிடிப்போம். பாருங்க, எக்ஸுக்கு பதிலா எக்ஸ் இருக்கு, பிக்கு பதிலா யார் இருக்கா? மறை 16. இதுதான் பியினுடைய பெருமானம். அடுத்து சியினுடைய பெருமானம் பாருங்க, சியினுடைய பெருமானம் நேர் 30. நேர் 30 தான் சியினுடைய பெருமானம். எல்லா எக்ஸ் வர்க்கத்தினுடைய குணகம் ஏ, அவரை கண்டுபிடிச்சு எழுதிட்டோம். எக்ஸினுடைய குணகம் பி, அத்த மாறிலியா இருக்கிறவர் தான் சி, அவர் வந்து நேர் 30 இருப்பாரு. இவரை வந்து நம்ம பயன்படுத்த போற சமன்பாடு இருபடி சமன்பாடுகள் தரப்படும் சந்தர்ப்பத்துல அதுல எக்ஸினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க ஒரு சமன்பாடு நம்ம பயன்படுத்துவோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ் சமன் மறை பி பிளஸ் ஓ மைனஸ் வர்க்க மூலம் பி வர்க்கம் பி வர்க்கம் சய 4 ஏசியின் கீழ் 2a. நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ, இது உங்களுக்கு ஞாபகம் இருந்தாதான் இந்த கேள்வியை நம்ம செய்து முடிக்க முடியும். வேற எந்த மெத்தடுமே இல்லை. சரியா? இதுதான் உங்களுக்குரிய வே. இது நீங்க ஞாபகம் வைத்திருந்தா இந்த கேள்வியை செய்து பாருங்க. 10க்கு 5 மார்க்ஸ். இந்த சமன்பாடு ஞாபகம் இருந்தா நீங்க எடுத்துடலாம். 5 மார்க்ஸ் 10க்கு 5ன்றது மிகப்பெரிய ஒரு விடயம். கட்டாயம் நீங்க எடுக்க முடியும்.
என்ன செய்யறோம்? எக்ஸ் சமன் மறை b plus O minus b வர்க்கம் சய 4 ஏசியின் கீழ் 2a. இதுதான் இந்த சமன்பாடு. இந்த சமன்பாட்டுல ஏபிசிக்குரிய பெருமானங்களை பிரதியிடுறதன் மூலமா எக்ஸினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க முடியும். சரியா? ஏபிசி பெருமானங்கள் கண்டுபிடிச்சிருக்கணும் தானே, அவங்களை இங்க பிரதியிடும் போது நமக்குரிய விடையை கண்டுபிடிக்கலாம். சரி, பிரதியிடுறது செய்வோம். எக்ஸ் சமன் மறை பி அப்படின்னா மறை ஒன்று இருக்கு, பிக்கு என்ன பெருமானம்? இன்னொரு மறை 16. மறை ஆல்ரெடி இதுல ஒரு மறை இருக்கு, சமன்பாட்டிலேயே ஒரு மறை இருக்கு. ஆனா பியும் மறை பெருமானமா இருக்கிறதுனால மறை இன்ட்டு மறை 16 பிளஸ் ஆர் மைனஸ் வர்க்க மூலத்துக்குள்ள பி வர்க்கம், அதாவது மறை 16னுடைய வர்க்கம், மறை 16னுடைய வர்க்கம் சய 4 தர ஏயினுடைய பெருமானம் 1, நேர் 1 தர சியினுடைய பெருமானம் 30. சியினுடைய பெருமானம் 30 தானே. ஆகவே 4 தர ஏக்கு பதிலா எவ்வளத்தை பிரதியிட்டோம்? 1. அந்த மாதிரி சிக்கு பதிலா பாருங்க, சிக்கு பதிலா இந்த இடத்துல 30 பிரதியிட போறோம். அதே மாதிரி பகுதி எண்ணுல 2 தர ஏயினுடைய பெருமானம் 1. கவனமா விளங்கிக்கணும் எப்படி நம்ம பிரதியிட்டு இருக்கோம்னு சொல்லி. மறை பி அப்படின்றனால ஆல்ரெடி சமன்பாட்டுல உள்ள மறை இது, இது வந்து அந்த நம்பர்ல உள்ள மறை. பில வந்து 16. சரியா? பில இருக்கிற 16 தான் இங்கே எழுதியிருக்கிறோம். சரியா? அடுத்து பிளஸ் ஓ மைனஸ் வர்க்க மூலத்துக்குள்ள மறை 16னுடைய வர்க்கம், பி வர்க்கம்னா பியினுடைய பெருமானம் எவ்வளவுன்னு தெரியும் தானே நமக்கு. மறை 16னுடைய வர்க்கம் சய 4, அது சமன்பாட்டிலே உள்ளது. ஏக்கு பதிலா 1, சிக்கு பதிலா 30. அதே மாதிரி பகுதி எண்ணில் 2 தடவை 1 பிரதியிட்டு இதை சுருக்கும் போது உங்களுக்குரிய எக்ஸினுடைய பெருமானத்தை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இந்த இடத்துல எக்ஸுக்கு 2 விடைகள் வரும். என்னென்ன 2 விடைகள்னு பார்ப்போம். அதற்கு முதல்ல இது சுருக்கும். எக்ஸ் மறை தர மறைனா இவர் நேர் 16ஆக மாறுவார், நேர் 16ஆக மாறிவிடும். பிளஸ் ஆர் மைனஸ் வர்க்க மூலத்துக்குள்ள மறை 16னுடைய வர்க்கம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா மறை 16 தர மறை 16, மறை 16 தர மறை 16. ஆகவே மறை தர மறை நேர் 16 16ஆல் பெருக்குனீங்கன்னா 256. ஆகவே இங்கே விடை 256, நேர் 256. சய 4 தர 30னா 120, 4 தர 30னா 120, அதன் கீழ் 2. பாருங்க, இந்த இருபடி சமன்பாட்டுல அதற்குரிய பெருமானங்களை பிரதியிட்டு அதற்கு மேலதிகமா சுருக்கிறது தான். சரியா? இவ்வளவு நேரத்துக்கு தான் இதுக்குள்ள இருபடி சமன்பாடுகள் இருக்கு. சரியா? இந்த சமன்பாடு வரைக்கும். அதற்கு கீழே உள்ளதெல்லாம் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் தான். அது நமக்கு கிளியரா தெரியும்னா அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் ஈஸியா செய்யக்கூடியதா இருக்கும். பாருங்க, மறைத்தர மறை நேர் 16, மறை 16னுடைய வர்க்கம் நேர் 256, 4 தர 1 தர 30 120, அதன் கீழ் ஈரொன்று 2. இதனை மேலும் சுருக்குவோம். சரியா? மேலும் சுருக்குவோம். சரி, இதை கண்டினியூ பண்ணும்போது அடுத்து என்ன வரும்னா, இதை சுருக்குனீங்கன்னா பாருங்க, எக்ஸ் சமன் நேர் 16 அவ்வாறே இருக்க, இந்த வர்க்க மூலத்தை சுருக்கும் போது பிளஸ் ஓ மைனஸ் வர்க்க மூலம் 256லிருந்து 120 கழிக்கும் போது 136ன்னு வரும். 136, அதன் கீழ் 2, 136இன் கீழ் 2. இது மேலும் நம்ம சுருக்க வேண்டும். மேலும் எவ்வாறு சுருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ் சமன் நேர் 16. ஆகவே நேர் 16 அப்படியே இருப்பாங்க. இந்த இவரை எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா, சரியா, 136 வர்க்க மூலம் 4 தர 34, அதாவது வர்க்க மூலத்துக்குள்ள வர்ற பெருமானத்தை நீங்க வந்து ஒரு நிறை வர்க்கத்தின் பெருக்கமாக எழுத வேண்டும். வர்க்க மூலத்துக்குள்ள வர்ற பெருமானத்தை எப்படி எழுதணும்? நிறை வர்க்கத்தின் பெருக்கமாக எழுத வேண்டும். நிறை வர்க்கத்தின் பெருக்கமா எழுதணும்னா இவரை 4 தர 34ன்னு எழுதலாம். எப்படி 4, இது 4 தர 34ன்னு கண்டுபிடிச்சேன்னா பாருங்க, இங்க வர்க்கமூலம் 34க்குரிய பெருமானம் தரப்பட்டுள்ளது தானே, அதனை வைத்து கொண்டுதான் இந்த இடத்துல 4 தர வர்க்கமூலம் 34 வரும் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சேன். டிரெக்டா நம்ம கண்டுபிடிக்க முடியாது, சரியா? அதுல ஒரு ஹிண்ட் தந்திருப்பாங்க நமக்கு. பாருங்க, இங்க ஒரு ஹிண்ட் தந்திருக்கிறாங்க தானே, இந்த சமன்பாடு தான் நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அதை வச்சுதான் அந்த சமன்பாடு கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாங்க, வர்க்கமூலம் 34 அப்படின்ற ஒரு விடயம் தரப்பட்டுள்ளது. சரியா? வர்க்கமூலம் 34 வைத்துக்கொண்டு இந்த கேள்வியை அணுக முடியும். சரி, இது சுருக்குவோமே. இதற்கு மேலதிகமாக சுருக்கி 2ன்னு எடுப்போம். சரியா? 2ன்னு எடுப்போம். ஓகே, இதோட கண்டினியூவேஷன் பார்த்தோம்னா எக்ஸ் சமன் நேர் 16 வர்க்க மூலம் பிளஸ் ஓ மைனஸ் வர்க்க மூலம், வர்க்க மூலத்துக்குள்ள 4 தர 34ன்னு எழுதி இருக்கிறோம் தானே, அந்த 4 வெளியே எடுத்தோம்னா 2 தர வர்க்க மூலம் 34இன் கீழ் 2 அப்படின்னு வரும். 2 வர்க்க மூலம் 34 என்னன்னா வர்க்க மூலத்துக்குள்ள 4 இருக்கவரை வர்க்க மூலத்துக்கு வெளியில நம்ம கொண்டு வரும்போது அவர் வந்து 2ஆக மாற்றம் அடைவார். ஆகவே இதனை சுருக்கி எக்ஸினுடைய விடை கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இதை சுருக்கும் போது பகுதியினால சுருக்கலாம். 16 2ஆல சுருக்குனீங்கன்னா நேர் 8 பிளஸ் ஓ மைனஸ் 2 2ஆல சுருக்குனீங்கன்னா ஒரு தடவை வர்க்க மூலம் 34. இதுதான் நமக்குரிய எக்ஸுக்குரிய தீர்வுகளாக இருக்கும்.